ஒரு செய்தி எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு டிக்கெட்டு போட்டு கொடுத்தா நாங்கள் ஊர் பக்கம் போயிடுவோம்.
நாங்கள் வந்து நாசுமுறால வந்தோம். நாங்கள் வந்து 20 நாள் ஆச்சு. எங்களை வந்து அனுப்ப மாட்டேங்கிறாங்க திருப்பி. நாங்கள் ரொம்ப எல்லாருமே எங்களுக்கு ஜுரமாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஊசி போடுறதுக்கு எங்களுக்கு இது இல்லை, மாத்திரை மருந்து தீர்ந்து போச்சு. எங்களுக்கு எங்களை அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
சரி, ஆ.
மாத்திரை இல்லை எனக்கு. எங்களை சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பி வைங்க. ரொம்ப நன்றியா சந்தோஷம். எல்லா மக்களும் நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களை வீட்டுக்கு அனுப்பி வைங்க.
சவுதி அரேபியாவிற்கு உம்ரா பேக்கேஜில் வரக்கூடியவங்கள் கவனிக்க வேண்டியது. சவுதி அரேபியாவிற்கு நம்ம சென்னையோ திருச்சி பல இடங்கள்லேருந்து உம்ராவுக்காண்டி மக்கா மதீனாவுக்கு வருவாங்க. ஒரு 15 நாள் பேக்கேஜ், 10 நாள் மக்கா, 5 நாள் மதீனா, இல்லை 9 நாள் அங்கே, இங்கே மதீனாவில் ஒரு 4 நாட்கள், அந்த மாதிரி அடிப்படையில் ட்ராவல்ஸ் மூலியமாக மக்கா மதீனாவுக்கு வருவாங்க. இதில் வந்து நல்ல முறையில் செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது, ட்ராவல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இதில் நீங்கள் பார்த்து வர்றது நல்லது. இப்போ என்னன்னு சொன்னாக்கா, கடந்த டிசம்பர் 23ஆம் தேதியே போகக்கூடிய ஒரு உம்ரா பேக்கேஜில் வந்தவங்க இது வரைக்கும் போகலை. அதாவது 10 நாட்கள் கழித்து அவங்கள பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு நம்ம அனுப்பி வச்சோம். தமிழகத்தைச் சேர்ந்த 28 பேர் உம்ரா பேக்கேஜில் வந்தாங்க. இதில் வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் சரியாக செஞ்சு தரல, அவங்களுக்கு வந்து கைடும் சரியாக கொடுக்கல. அவங்க வந்து ஜியாரா போகிறதுக்கும் அவங்க சொந்த செலவில் தான் போயிருக்காங்க. ஊருக்கு போகிறதுக்கும் அவங்க டிக்கெட்டே போட்டு தரல. பலகட்ட போராட்டத்துக்கு பிறகு அவங்களுக்கு டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி நேற்று தான் அவங்க வந்து கிளம்பி இன்னும் ஊருக்கு போய் சேரல, பெங்களூரில் இருக்காங்க. பெங்களூர்லேருந்து அநேகமாக இன்னைக்கு நைட்டு போய் ஊருக்கு போய் சேருவாங்க. இந்த ட்ராவல்ஸ் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாஸ் உம்ரா சர்வீஸ். இந்த ட்ராவல்ஸில் வந்தவங்க தான் இந்த 28 பேரும். அவங்க எந்த ஒரு கேரும் பண்ணிக்கல. அவங்க இந்த தகவலை வந்து இந்த 28 பேரும் வந்து சிஎம் செல்லுக்கு அப்புறம் எம்பசிக்கு பல இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் ஜித்தாவில் உள்ள இந்தியன் எம்பசிக்கு இந்த புகார் போயிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் மதீனாவில் உள்ள அஷ்ரஃப், அதாவது தமிழ்நாடு டேட்ஸ் கடை வச்சுருக்காங்க 30 ஆண்டுகளாக, சமூக ஆர்வலர், இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்து மக்களுக்கு தேவையான உதவி செஞ்சு தருவாங்க. இப்போ அவங்கள்ட்ட இந்த தகவல் கிடைத்த உடனே நேரடியாக அந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணுறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து அஷ்ரஃப். எனக்கு தஞ்சாவூர் சொந்த ஊர். மதினால 30 வருஷமாக பெருச்சம்பழம் கடை வச்சு நடத்திட்டுருக்கேன். இப்போது இந்த ஹாஜிங்களோட என்ன பிரச்சனை சொன்னால், நான் இங்கே சில சமூக சேவைகள் செஞ்சிட்ருக்கேன். எம்பாசியின் மூலியமாக நம்ம ஹாஜிங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்கிறாங்க. தமிழ்நாடு சார்பாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நேற்று கூட நடந்த பிரச்சனை, முந்தா நேற்று அது வந்து எனக்கு எம்பாசி வந்துட்டு ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள பார்த்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி. அதோட நான் எம்பாசிக்கு போனேன்.
எம்பாசி சொன்னதோட நேராக ஸ்பாட்டுக்கு போனாக்கா மக்களை அதை சந்தித்து அவங்கள்ட்ட எல்லாம் பேசினேன். பேசின வரைக்கும் இந்த பிரச்சனை இந்த மாதிரி எனக்கு டிக்கெட்டு போடாமல் விட்டுட்டாங்க, கூட்டிகிட்டு வந்து ரிட்டன் டிக்கெட்டே போட்டு தரல, சிங்கிள் டிக்கெட்டு போட்டு கொடுத்துட்டாங்க, நாங்கள் சாப்பாடுக்கு ரூமுக்கெல்லாம் கஷ்டப்படுறோம் இப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுபடி நான் என்ன பண்ணேன், உடனே வஜாரத்தில் ஹஜ்ஜிக்கு ஃபோன் அடித்து சொல்லிவிட்டு அந்த சொன்ன உடனே அவங்க வந்து அந்த குரூப்பு எந்த குரூப்பில் விசாரித்தாங்களோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த மந்து லைனில் வந்தாப்புல வந்து என்கிட்ட பேசினாப்புல, என்ன பிரச்சனை வஜாரத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி இந்த மாதிரி செய்தின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த வக்கீலுக்கு தொடர்பு கொண்டாங்க. வக்கீல் விசாரித்த வக்கீல் யாருன்னு சொன்னால் மௌலவி ட்ராவல்ஸ்ன்னு சொல்லி பாம்பேயில் அவங்கள தொடர்பு கொண்டு அவரெல்லாம் செய்வார் வைப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க அதுவே செய்கிற மாதிரி தெரியல. அப்புறம் நான் மறுபடியும் ரெண்டாவது வஜாரத்தில் ஹஜ்ஜில் சொன்னதோட ரொம்ப அவங்கள இது பண்ணி அதுக்கப்புறம் அந்த உம்ரா கம்பெனிக்காரரே நம்ம கூட லைனில் வந்து அவரே என் கூட இருந்து என்னென்ன நம்ம சொன்னோமோ கோரிக்கை வச்சோமோ அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து நல்லபடியாக அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. டிக்கெட்லாம் போட்டு கொடுத்தாங்க, அந்த அவங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, ஹோட்டலுக்குள்ளே பணம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்து நல்லபடியாக அவங்கள வந்து ஒரு 6 பேர் உடம்பு சரியில்லாதவங்க அவங்கள ஜித்தாக்கு டிக்கெட்டு போட்டு ஜித்தாக்கு ஏற்றி விட்டாச்சு முதல் நாள். அடுத்த நாள் வந்துட்டு முந்தா நேற்று இவங்கள இதில் உள்ளவங்கள இதில் அனுப்பிச்சி விட்டோம். சரிங்களா? பஸ்ஸில் போட்டு தமாமில் 22 பேர் தமாமுக்கு போயிட்டாங்க. தமாமில் அனுப்பிச்சி விட்டாச்சு. அவங்க தமாமில் போய் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி ஊரில் போய் இறங்கிட்டாங்க. இது இருக்க இடையில திடீர்னு நேற்று ஒரு பிரச்சனை, நேற்று ஒரு 19 பேர், சரிங்களா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. மறுபடியும் மெசேஜ் கொடுத்து அவங்கள போய் சந்திக்கும் போது அவங்களுக்கும் சேம் இதே இஷ்யூ தான். இதே மாதிரி வந்து கண்டினியூவாக இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க சில ட்ராவல்ஸுகள். இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா இந்த ரேட்டு கம்மியாக போட்டு விளம்பரம் பண்ணி மக்களை ஏமாற்றி அவங்கள வந்து வலையில் விழ வைக்கிறாங்க. நம்ம ஹாஜிமார்களுக்கு என்ன தெரியும், எங்கே கம்மியாக இருக்கவங்களோ அங்கே தான் எல்லோரும் போவாங்க. சரிங்களா? அதனால் வந்துட்டு அவங்க நம்ம சொல்லி குற்றம் இல்லை, நம்ம அவங்கள வந்து நம்ம இந்த விளம்பரத்தை பண்ணி அவங்கள ஏமாத்துறது. சரிங்களா? என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி கரெக்டாக செஞ்சால் பிரச்சனை இல்லை. சரி, இதனை இவங்க பண்ணுற இந்த இஷ்யூனால சில ட்ராவல்ஸ் வந்து ப்ராப்பராக வந்துட்டு பக்காவாக பண்ணுறாங்க. ஹஜ்ஜி உம்ரான்னு சொல்லிட்டு எல்லாம் லைசன்ஸ் வச்சு பக்காவாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக ஹாஜிங்களை கூப்பிட்டு வராங்க, நல்லபடியாக செய்கிறாங்க, என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி செய்கிறாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு இந்த இஷ்யூனால இப்போ அவங்களையும் வந்து ஹாஜிங்க கேள்வி கேட்குற மாதிரி வந்துடும். என்ன இது மாதிரி இருக்குதே, நீங்கள் எப்படி செய்வீங்க, என்ன செய்வீங்கன்னு சொல்லி அவங்களையும் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ப்ராப்பராக யார் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து இந்த இதுக்கு ஆளாக்குற மாதிரி ஆகும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பொய் விளம்பரம் பண்ணி ரேட்டு கம்மியாக போட்டு கஸ்டமரை பிடிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா அது இல்லாமல் ஹாஜிங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னாக்கா, எந்த குரூப்பில் நீங்கள் வர்றீங்களோ அவங்கள வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. டிக்கெட் ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்காங்களா, என்ன செஞ்சுருக்கிறாங்க, அதெல்லாம் க்ளீனாக கேட்டுக்கிறங்க. ரிட்டன் டிக்கெட் இல்லாமல் தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஃப்ளைட் ஏறாதீங்க. டம்மி டிக்கெட்டு போட்டுருவாங்க, அது இங்கே வந்து கேன்சல் பண்ணுவாங்க. அதனால் அது மாதிரிலாம் இது பண்ணாமல் நீங்கள் ஏர்போர்ட்டில் போர்டிங் போடும்போதே அவங்கள்ட்ட விசாரிச்சுக்கிறங்க. சரிங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நல்லபடியாக வந்து இங்கே நிறையா இந்த மாதிரி இஷ்யூ நடக்குது. இதே மாதிரி நாளைக்கு இந்த பாருங்கள், ஒரே நாளில் 2 இஷ்யூ. சரிங்களா? அதனால் இப்போ இதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சுன்னா நாளைக்கு வஜாரத்தில் ஹஜ்ஜிலையும் பிரச்சனை வரும், இந்தியா மேலே பேர் கெட்டு போகும். ரெண்டாவது வந்துட்டு நம்ம தமிழ்நாடு ட்ராவல்ஸ் தான் மெயினாக, ரெண்டும் தமிழ்நாடு ட்ராவல்ஸ் தான் அது மாதிரி இருக்குது.
அதனால் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஹஜ்ஜி ட்ராவல்ஸுக்கு வேறு ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்தியா கவர்மெண்ட்டுக்கு இப்போ எம்பாசி மூலியமாக நிறையா செய்திகள் போயிருக்குது. அதனால் இந்தியா கவர்மெண்ட்டுக்கு போய் அவங்க ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ அந்த ஹஜ் உம்ராவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி வேறு ஏதாவது பண்ணி மற்ற ஆளுக்கு தொல்லையாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இதை வந்து யார் நம்ம இந்த ஹஜ்ஜு நீங்கள் சொசைட்டி வச்சுருப்பீங்க, ஹஜ்ஜு அண்ட் உம்ரா குரூப் சொசைட்டியில் நீங்கள் எல்லாம் கலந்து பேசி இந்த யார் இந்த உம்ராவுக்கு வந்து ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கீங்க நல்லபடியாக செய்கிறதுக்கு, அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க இந்த ரேட் கம்மியாக போடுறவங்கள வந்து நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா யார் இப்படி செய்கிறாங்களோ அவங்களுடைய நம்பரு, அவங்க தொடர்பு, உங்கள் பேச்சை கேட்கலன்னா எங்கள்கிட்ட கொடுங்க. நாங்கள் இங்கே தமிழ் வாழ் சவுதி மன்றம் சார்பாக, இந்தியன் எம்பாசி சார்பாகவும் அவங்களோட மேலே ஆக்ஷன் எடுக்கிறோம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் முதல் பேசுங்க. ஒத்து வரலன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி செஞ்சாக்கா அவங்களுடைய தொடர்பு கொடுங்க, நாங்கள் பேசி பார்க்குறோம். ஒத்து வரலன்னு சொன்னால் அப்புறம் அடுத்தப்பறம் நம்ம ஆக்ஷன் எடுப்போம். இது மாதிரி ஹாஜிங்க வந்து இங்கே அவஸ்தைப்படுறதை வந்து நம்ம பார்க்க முடியல. பாவம் பிள்ளைங்களை வச்சுட்டு உடம்பு சரியில்லாதவங்க குளிர் நேரத்தில் வந்து வெளியில் நின்றுருந்தாங்க நேற்று, ரூம் இல்லாமல். அவங்கள ரூமுக்கு போட்டு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி விட்டு வந்திருக்கு. சரிங்களா ஹாஜி? இதனால் இதுக்கு ஒரு விழிப்புணர்வு பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம சவுதி நியூஸ் வந்து நம்மளை கேட்டுக்கிட்டாங்க, வீடியோ பேசி அனுப்ப சொல்லி. அதனால் அவங்களுடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க நான் இந்த ஒரு வீடியோ பேசி அவங்களுக்கு அனுப்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த நாஸ் உம்ரா சர்வீஸ் வந்து நேரடியாக கிடையாது, பல ஒரு 3-4 கட்டத்துக்கு சப் ஏஜெண்டாக இருக்காங்க, நேரடி கிடையாது. இப்போ இங்கே யார் இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னாக்கா, நேரடியாக யார் எந்த நிறுவனம் இங்கே மௌலவின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் தான் நேரடியாக இந்த உம்ரா விசாவை வழங்கியிருக்காங்க. மக்தபில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த யார் அந்த மௌல விசா கொடுத்தாங்களோ, நேரடியாக விசா கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. பெரிய பிரச்சனையாகிடும் அவங்க ட்ராவல்ஸ் நடத்துறது. ஸோ அந்த அடிப்படையில் சவுதியில் உள்ள அவங்க வந்து இதோடைய கேர் பண்ணி, சரி நம்ம லைசன்ஸ் கேன்சல் ஆகிடுமே அந்த அடிப்படையில் அவங்க வந்து சில எம்பசி அதே போல் இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இந்த வசதிகள்லாம் அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. நமக்கு இந்த தகவல் கிடைச்ச உடனே அசரபாய் மூலிமா இந்த தகவல் கிடச்சிச்சு. நம்ம உடனடியாக என்ன செஞ்சேன்னு சொன்னாக்கா, சென்னையில் உள்ள இந்த ஹெட் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி நம்ம ட்ரை பண்ணோம், அவங்கள ரீச் பண்ண முடியல. அதே போல் பெங்களூரில் ஒரு அட்ரஸ் இருந்துச்சு, அந்த நம்பருக்கும் நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணும்போது அதில் உள்ள ஸ்டாஃப் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எங்கள் ஓனர்ஸ் யாருமே ஃபோன் எடுக்கலை, நானும் ட்ரை பண்ணுறேன் எடுக்க மாட்றாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதன் பிறகு தான் நமக்கு தெரிஞ்சிச்சு அவங்க வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் வந்து 6 நபர்களை வந்து நம்ம வந்து ரொம்ப உடல்நிலை முடியாதவங்களை மதீனாவிலிருந்து ஊருக்கு அனுப்பியாச்சு. மித்தம் உள்ள 22 நபர்களை வந்து தமாம் வழியாக வந்து பெங்களூர்லேருந்து சென்னை போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதில் வந்து தமாமில் இருந்து நம்ம வந்து NRTI Arif Maqbool, அதே போல் வந்து வெங்கடேசன் இவர்கள் கேர் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பேர் ஆரிஃபு. என்ஆர்டிஐயோட சவுதி அரேபியா துணை பொறுப்பாளர்னா. இந்த உமரா வரவங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக சொல்கிறோம் நாங்கள். இங்கே சவுதி அரேபியாவுக்கு, மக்காவுக்கு, உமராவுக்கு வரீங்க ஹாஜிங்க. இந்த சென்னையிலேருந்து வந்தவங்க ஒரு டீம் வந்து பாதிக்கப்பட்டாங்க. கரெக்டான ட்ராவல்ஸை பார்த்து, கரெக்டான ஆளுங்களை பார்த்து, கரெக்டாக தேர்ந்தெடுத்து கரெக்டாக வாங்க. இப்போ டிசம்பரில் வந்து டிசம்பர் 11ஆம் தேதி சென்னையிலேருந்து இந்த நாசுங்கிற ட்ராவல்ஸில் வந்து ஒரு 23 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு சரியாக கைடு பண்ண ஆள் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, அவங்க வந்து சரியாக உமரா பண்ணலை. ரெண்டாவது வந்து சிங்கிள் டிக்கெட் போட்டிருக்காங்க. ரிட்டன் டிக்கெட் வந்து இல்லாமல் வந்ததில் ரொம்ப சிரமப்பட்டு 23ஆந்தேதி போக வேண்டியவங்க அப்புறம் 23ஆந்தேதி போகாமல் இப்போ நேற்று தான் வந்து மதினாலேருந்து தமாம் நோக்கி வந்தாங்க. டிக்கெட் போட்டு தமாம் வந்து எங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ரியாத்துலேருந்து அவங்களுக்கு தேவையான என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம். மறுபடியும் வந்து இரவு வந்து தமாம் வந்து அடைஞ்சாங்க. தமாம் விடியகாலைல வந்து ஒரு 2 மணிக்கு வந்தாங்க. 2 மணிக்கு வந்தவங்களுக்கு வந்து எல்லாம் என்ன ஏற்பாடு, எல்லா தேவைகள் பூர்த்தி பண்ணி செஞ்சு கொடுத்தோம். இது என்ஆர்டியும் நம்ம தவி ஜமாத்து, தமிழ்நாடு தவி ஜமாத்து பொறுப்பாளர்களும் இணைஞ்சு எல்லாம் வயசானவங்களாக இருக்கவங்களும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்க லக்கேஜ் எடுத்து வச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் என்ன இதை என்ன காலைலேருந்து பயணம் பண்ணுறாங்க. மதினால காலைல 6 மணிக்கு கிளம்பியிருக்காங்க. இங்கே நைட்டு 2 மணிக்கு வரப்போ அவங்களுக்கு என்னென்ன தேவையோ வந்து நாங்கள் ரியாத்துலேருந்து அவங்கள கண்டிப்பாக எல்லாம் கண்டினியூட்டியாக ஃபாலோ பண்ணி இது கொடுத்துருக்கோம். இது எதுக்காக நாங்கள் சொல்கிறோன்னாக்கா, அங்கே தமிழ்நாட்டிலேருந்து வரவங்க வந்து ரொம்ப கவனமாக கரெக்டாக விசாரித்து நல்லா ட்ராவல்ஸான்னு பார்த்துட்டு கரெக்டாக வாங்க. வந்து வந்து இங்கே கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இது மாதிரி இனி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக தான் விழிப்புணர்வுக்காக தான் நாங்கள் போடுறோம். ஓகே, இது என்ஆர்டிஐயோட துணை பொறுப்பாளர் சவுதி அரேபியா தமாம்லேருந்து ஆரிஃப்.
நம்ம அடுத்தது நம்ம வந்து இந்த மாதிரி உம்ரா வரக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டேன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து யாரை தொடர்பு கொள்வது, நேரடியாக வந்து இங்கே எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்றது சம்மந்தமான ஃபோன் நம்பரு, எந்த மக்தப் எந்த ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அது சம்மந்தமான வீடியோவை நம்ம அந்த அடுத்த பதிவில் நம்ம போடுறோம்.